அன்னை பர்னிச்சர்ஸ், அன்னை திருமண சீர்வரிசை பொருட்கள், டிவி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் உள்ளிட்ட 200க்கும் மேற்பட்ட பொருட்கள் அடங்கிய திருமண சீர்வரிசை ரூபாய் 99,000 மட்டுமே. தமிழகம் முழுவதும் இலவச டோர் டெலிவரி. தொடர்புக்கு 7550014440, 9345044044.
இன்னைக்கு இந்த துண்டை போட்டுட்டு சுற்றுறதுல அவ்வளோ கெத்தா இப்படி இருக்குது.
ம்.
மோடி இருக்கான்ல, மோடி வீட்டை விட்டே வெளியே வரலையா அவர். ட்ரம்ப்பு அமெரிக்கா மாலை ஜன்னலை கூட இப்படி திறந்து இப்படி எட்டி பார்க்கலையாம். எங்கள் தளபதி செஞ்ச சம்பவம் இன்னைக்கு அப்படி தெரியுமா?
அப்படி என்னத்த சம்பவம் பண்றவங்க தளபதி?
என்ன சம்பவம் பண்ணிட்டாராவா?
ஆ.
தென்னிந்தியாவில் இருக்கிற எல்லா தலைவர்களையும் சென்னைக்கு வரவழைச்சி மோடி அரசே பாஜக அரசே ஒழிக அப்படிங்கிற மாதிரி கோஷம் போட்டு இன்னைக்கு பறக்க விட்டுட்டார் ஃபயரு.
ம். சரி, எல்லாரையும் கூப்பிட்டுருக்கேன்னு சொல்றீங்களே, இப்போ கர்நாடகாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் காவிரி பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை பத்தி பேசுனீங்களா?
ஆமா, அதை பத்தி பேசணுமா?
இல்லை கேரளாவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில இந்த முல்லை பெரியாறு பிரச்சனை, பேபி அணை பிரச்சனை போயிட்டு இருக்கு, அதை பத்தி பேசுனீங்களா?
இல்லைங்க,
ஆந்திராவுக்கும் தமிழ்நாட்டுக்கும் இடையில வந்து 20 பேரை வந்து ஆந்திராவில் வச்சு சுட்டு கொன்னாங்களே, திரும்பலாம் வந்தால் சுட்டு கொல்லாதீங்க, தமிழர்கள் கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும், அதை பற்றி பேசுனீங்களா?
இல்லைங்க.
வேற எதை பற்றியா பேசுனீங்க?
மோடி அரசே ஒழிக, பாஜக அரசே ஒழிக, தொகுதி மறுசீராய்வே கொண்டு வராத அப்படின்னு பேசணுங்க.
இப்படி சொல்லி சொல்லியே தான் திமுக இன்னைக்கு பாஜக தமிழ்நாட்டில் வளர்த்து 11% வாக்கு வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க. உண்மையிலேயே அந்த மறுசீரமைப்பில் என்ன பேசுனாங்க அப்படின்ட்டு தான் இந்த சொல்ல நம்ம பார்க்க போகிறோம்.
கிளவுட் கம்ப்யூட்டிங் மற்றும் டெவாப்ஸில் முழுமையாக தேர்ச்சி பெற ஆர்வம் உள்ளவரா நீங்கள்? இந்தியாவிலேயே முதல் முறையாக Ekascloud 1-to-1 மற்றும் குழு முறையிலும் அனுபவம் மிக்க பயிற்சியாளர்களால் ஆன்லைன் வழியாக வகுப்புகளை வழங்குகிறது. தினசரி மற்றும் வாராந்திர பயிற்சி வகுப்புகள் மூலம் கிளவுட் மற்றும் டெவாப்ஸ் சான்றிதழ்களை பெறலாம். மேலும் தொடர்பு கொள்ள www.ekascloud.com என்ற இணையதளத்தில் பார்வையிடுங்கள்.
முதலாவது அஞ்சு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு சென்னையில் நம்ம தமிழக முதல்வர் ஐயா ஸ்டாலினோட தலைமையில் கூட்டு நடவடிக்கை குழு வந்து துவங்கப்பட்டிருங்க. இதில் கர்நாடகா முதல்வர் வந்து வராத காரணத்தினால கர்நாடகா துணை முதல்வர் TK Sivakumar அவர்களும், கேரளாவுடைய முதல்வர் பினராயி விஜயன் அவர்களும், நம்ம தமிழ்நாட்டினுடைய மாண்புமிகு முதல்வர் ஐயா ஸ்டாலின் அவர்களும் கலந்துருக்காங்க. இதில் பேசின ஐயா நிறைய தீர்மானம் நிறைவேற்றிருக்காருங்க.
எதற்காண்டி இந்த குழு வந்து ஆரம்பிச்சிருக்காங்க? தென்னிந்தியாவில் இருக்கிற முக்கிய கட்சி தலைவர்கள், முதல்வர்கள், துணை முதல்வர்கள்லாம் ஏன் வந்து சென்னையில் வந்து முகாமிட்டிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, தொகுதி மறுசீராய்வு வந்து வரப்போகுது. அதாவது தமிழ்நாடு, கேரளா, தெலுங்கானா, ஆந்திரா போன்ற மாநிலங்களோட தொகுதியெல்லாம் குறைக்க போகிறாங்கன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பேசியிருந்தோம். அந்த புள்ளி விவர பட்டியலையும் வந்து வெளியிட்டிருந்தோம். எந்தெந்த மாநிலங்களுக்கு எவ்வளோ குறைய போகுது, எவ்வளோலாம் குறைக்கிறதுக்கான திட்டங்களை வச்சிருக்காங்க மத்திய அரசு அப்படின்னு சொல்லி பேசியிருந்தோம். அதை வந்து நம்ம எதிர்க்கணும். அதற்கு தேவை சவுத் இந்தியாவில் இருக்கிற முக்கியமான மாநிலங்களோட கட்சி தலைவர்கள், முதலமைச்சர்கள் வந்து நமக்கு உறுதுணையாக இருந்தால் தான் பாஜக அரசை வந்து நம்மளால் ஒழிக்க முடியும், எதிர்க்க முடியும்னு சொல்லி தான் நம்மளுடைய முதல்வர் அவர்கள் வந்து இந்த கூட்டத்துக்கு ஏற்பாடு செஞ்சிருக்காரு. இதுக்கு பல பேர் வந்து பாராட்டுறாங்க, ஃபயர்லாம் விட்டுட்டு இருக்காங்க. நமக்கு பல கேள்விகள் இருக்குது. என்ன கேள்வின்னு பார்த்தீங்கன்னா, கர்நாடகாவிலேருந்து கூட்டு வரீங்க, கேரளாவிலேருந்து கூட்டு வந்திருக்கீங்க, தெலுங்கானாலேருந்து வந்திருக்காங்க, பஞ்சாப்லேருந்து கூட வந்திருக்காங்கிற தகவல் வந்து வெளியாக இருக்குது. அப்படி நீங்கள் தொகுதி மறுசீராய்வு மட்டும் பேசுறதுக்கு ஒரு குழுவை கூட்டணுமா?
ஏன் பல பிரச்சனைகள் இந்தந்த மாநிலங்களுக்கிடையே நமக்கிடையே இருக்குது, அதெல்லாம் ஏன் பேசலை அப்படிங்கிற ஒரு கேள்வியும் எழுந்திருக்கு.
ஆமாம், இப்போ வந்து தொகுதி மறுசீரமைப்பு செய்ய போறோம்னு ஒரு அறிக்கையை மட்டும்தான் பாரதிய ஜனதா கட்சி வந்து வெளியிட்டிருக்காங்க. ஆனால் இன்னமும் அந்த தொகுதி மறுசீரமைப்பு இந்தந்த மாநிலம்லாம் இவ்வளோ குறைக்க போகிறோம், இதில் இவ்வளோ அதிகரிக்க போகிறோம்னு சொல்லி ஒரு பட்டியல் தான் வெளியேறதால இன்னும் அதை செயல்படுத்தலை. செயல்படுத்தாததுக்கு முன்னாடியே ஐயோ தொகுதி மறுசீரமைப்பு மறுசீரமைப்பு சொல்லி சொல்லியே இவங்க ஒரு நாடகத்தை வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதுக்கான கூட்டமும் போட்டுட்டு இருக்காங்க. இப்போ தம்பி சொன்ன மாதிரி நிறைய தமிழ்நாட்டில் எண்ணற்ற பிரச்சனைகள் இருக்கு. கேரளாவில் நமக்கு வந்து அங்கே முல்லை பெரியார் வந்து அந்த பிரச்சனை போயிட்டு இருக்குது. அங்கே பேபி அணையில் ஒரு 10 மரத்தை வெட்ட சொன்னால் அதுக்கு அனுமதி கொடுக்க மாட்டாங்க. அதை பற்றி அவங்கள்ட்ட பேசுனீங்களா? இல்லைன்னா இப்போ கடந்த மாதம் கூட கேரளால இருந்து கழிவு பொருளை ஒன்று தமிழ்நாட்டில் கொட்டினாங்களே, அதை பத்தி விவாதம் பண்ணீங்களா?
ஆனால் அது மட்டும் ஒரு 2 நாளைக்கு முன்னாடி நாய்க்குட்டியெல்லாம் பிடிச்சிட்டு வந்து கேரளாலேருந்து விட்டுட்டு போகிறாங்க.
ம் ஆ
அங்கே வெறி பிடிச்ச நாய்களை கேரளா தமிழ்நாட்டோட எல்லையில வந்து விட்டுட்டு போகிறாங்க.
ஆமாங்க, தமிழ்நாட்டில் வந்து கன்னியாகுமரி, அதே மாதிரி திருவண்ணாமலை, கிருஷ்ணகிரி, தென்காசி எண்ணற்ற மாவட்டங்கள்லேருந்து கனிம வள கொள்ளை எல்லாத்தையும் சுரண்டிட்டு போய் கேரளாவில் கொடுக்குறீங்களே, இதெல்லாம் வந்து தடுக்கிறதுக்கு ஏதாச்சும் ஒரு முயற்சி பண்ணீங்களான்னா பண்ண கிடையாது. ஆந்திராவில் நம்ம தமிழர்களை 20 பேர் மரம் வெட்ட போனான்னு சுட்டு கொன்னாங்க. அதை பற்றி ஏதாச்சும் பேசுனீங்களா? இந்த மாதிரி எதுக்காக சுடுறீங்க, கைது பண்ணி அவங்கள சிறைப்படுத்துங்க, நாங்கள் வந்து வெளிக்கொண்டு வந்துடுறோம், எதுக்காக சுடுறீங்க, உங்களுக்கு அந்த உரிமை யார் கொடுத்தான்னு அதை பற்றி பேச கிடையாது. கர்நாடகாவில் நமக்கு தண்ணி தரலங்க, காவிரி பிரச்சனை கிட்டத்தட்ட பல ஆண்டு காலமாக போயிட்டு இருக்கு. அதை பற்றி எந்த ஒரு விவாதமும் பண்ண துப்பு இல்லாமல் தேவையில்லாத ஒரு வெட்டி இந்த கூட்டம் எதுக்கு?
எதுக்காக இந்த கூட்டத்தை நீங்கள் கூட்டுறீங்க? முதல்ல தொகுதி மறுசீராய்வு வரப்போகுதா, நாளைக்கு வந்து அறிவிக்க போகிறாங்களா அப்படின்னு ஒரு பல கேள்வி எழுப்புறாங்க.
ம்
அமித்ஷா வந்து இங்கே வந்தார். அவர் என்ன சொல்றாரு, நாங்கள் தமிழ்நாட்டுக்கு தொகுதி மறுசீராய்வு வரப்போகிறது இல்லைங்க, நாங்கள் உடனடியாக கொண்டு வரப்போறதும் கிடையாது, கொண்டு வந்தாலும் தமிழ்நாட்டோட தொகுதியில் குறையாதுன்னு சொல்றாரு.
ம்
தமிழிசை சவுந்தரராஜன் என்ன சொல்றாங்க, நாங்கள் வந்து பாஜக அரசே இதை எதிர்க்கிறோம், தமிழ்நாட்டோட பாஜக இதை வந்து எதிர்க்கிறோம், வராது, வரவும் முடியாது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்றாங்க. வர்றதுன்னா நாளைக்கு வரப்போறது கிடையாது, 2026 கிடையாது. எப்படி ஒரு நாடு ஒரு தேர்தல் மாதிரியோ, எப்படி ஒரு நாடு ஒரு ரேஷன் மாதிரியோ, ஒரு நாடு ஒரு மொழி மாதிரி அவங்க நம்மளை பயமுறுத்துறாங்களே, இதெல்லாம் கொண்டு வந்துருவோம், இதெல்லாம் கொண்டு வந்து உங்களோட ஒற்றுமை நாங்கள் இது பண்ணிடுவோம் பயமுறுத்துறாங்களோ, அந்த மாதிரி ஐயோ அதெல்லாம் வரப்போதுங்க, ஐயோ இதெல்லாம் வரப்போகுதுங்கன்னு சொல்லி இங்கே இருக்கிற சமூகத்தில் நடக்கிற பிரச்சனையை திசை திருப்புற வேலையை கரெக்டாக பார்த்துருக்காங்க திமுக அரசு. ஒரு நாளில் 7 கொலை நடக்குது. கடந்த ஒரு மாதங்களில் பல கொலைகள் நடந்திருக்கு. இந்த கடந்த வாரத்தில் எத்தனை கொலை நடந்துச்சு நம்ம பார்த்துட்டு இருக்கோம்.
ஆமாம்,
பாலியல் வன்புணர்வு எவ்வளோ நடந்துகிட்டு இருக்கு, சட்ட ஒழுங்கு சீரழிவு சந்தி சிரிக்குதுன்னு சொல்லி எதிர்கட்சிகள் வந்து பேசுறாங்க. அதெல்லாம் வந்து திசை திருப்புறக்கு இப்படி ஒரு கூட்டத்தை கூட்டுறாங்க. அண்ணன் கேட்ட மாதிரி இத்தனை பல பிரச்சனைகள் இருக்கு மாநிலம் கூட. கர்நாடகாட்ட வந்து நீங்கள் டி.கே. சிவகுமார் வந்து வந்திருக்காரு. அவர் சொல்றாரு, எங்களுடைய முதல்வர் வர முடியல, காலில் அடிபட்டிருக்கு, அதனால வர முடியல, நம்ம வந்து ஒற்றுமையோட இதை எதிர்ப்போம்னு சொல்றாரு. ஒற்றுமையோட எதிர்க்க வேண்டிய விஷயம் தான், எதிர்க்கட்டும். ஆனால் அவர்கிட்ட அங்கே கேட்டிருக்கலாம்ல, கர்நாடகாலேருந்து காவேரி பிரச்சனைக்கு வந்து நீங்கள் எப்போ வந்து குரல் கொடுக்க போறீங்க, மேகதாது அணையை வந்து கெட்ட நீங்கள் அனுமதி கொடுக்காட்ட நாங்கள் வந்து ஒரு பஸ்ஸு ஓடாது, தமிழ் படம் ஒன்று கூட நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ண முடியாதுன்னு சொல்லி வாட்டல் நாகராஜ் அப்படிங்கிற ஒரு இனவெறி பிடிச்ச வந்து பேசுகிறான். அவனை எதிர்த்து நீங்கள் என்ன செஞ்சீங்கன்னு நீங்கள் கேட்டிருக்கலாம்ல.
இதுல வந்து கர்நாடகாவில் உங்களுடைய போஸ்டர், உங்களோட பையனோட போஸ்டர்லாம் வச்சு அந்த புகைப்படத்துல செருப்பு கொண்டு அடிச்சாங்க, தீப்பந்தம் வச்சு கொளுத்துனாங்க. அதுக்கெல்லாம் ஒரு கண்டனம் கூட தெரிவிக்கல. வெக்கமே இல்லாம அவங்களை கூட்ட வச்சு நீங்க பேசிட்டு இருக்கீங்களே. சரி, ஒரு வழியா பேசுறீங்க, எல்லாம் தன்மானத்தெல்லாம் இழந்துட்டு நம்ம ஐயா நம்ம தமிழ்நாட்டு வளர்ச்சிக்காக பேசுறாருன்னு பாத்தீங்களா? என்ன இப்போ பாஜக வந்து இப்போ செயல்படுத்திட்டாங்களா? செயல்படுத்தாத முன்னாடி எதுக்கு ஐயா ஐயா அப்பா அவர்களே எதுக்கு கடந்துட்டு குதிக்கிறீங்க, அப்பா ஸ்டாலின் அவர்களே எதுக்கு கடந்துட்டு இப்படி பண்றீங்கன்னு தான் தெரியல. இதுல வந்து நம்ம தமிழ்நாடு துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர் சொல்றாங்க, 1993 என்ன மக்கள் தொகை இருக்கோ அந்த மக்கள் தொகை அடிப்படையில் இப்போ கொடுங்க, இப்போ உள்ள மக்கள் தொகை அடிப்படையில் கொடுக்காதீங்க. ஏன்னா நம்ம தமிழ்நாட்டில் நிறைய பேர் 2 குழந்தைக்கு மேலே வந்து அதிகமாக பெற்றுக்க மாட்டாங்க, ஒரு சில பேர் 3 குழந்தை பெற்றுப்பாங்க. ஆனால் இதே பீகார், குஜராத், மகாராஷ்டிரா இந்த மாதிரி நிறைய மாநிலங்கள், வட மாநிலம் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவங்க வந்து குழந்தை கொஞ்சம் அதிகமாக பெற்றுப்பாங்க. இப்போ அளந்து கொடுத்தா அவங்களுக்கு அதிகமாகிடும் அப்படின்ற காரணத்தினால சொல்கிறாங்க. இருந்தாலும் கூட இப்போ இரண்டாம் கட்ட பேச்சுவார்த்தை எப்போ நடத்த போகிறாங்க பார்த்தீங்கன்னா ஹைதராபாத்தில் நடத்த போகிறாங்களாம். தேவையில்லாத ஆணி இது.
அடுத்த அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, இவ்வளோ பிரச்சனை இருக்குது, பக்கத்து மாநிலம் கூட இவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது, முதல்வர் அவர்கள் எதுவுமே செய்யலை அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருந்தாலும் அடுத்ததாக நாம் தமிழர் கட்சி சார்பாக வந்து தமிழக மீனவர்களோட பல ஆண்டுகால பிரச்சனையை தீர்வு எட்டணும் அப்படின்னு சொல்லி ராமேஸ்வரத்தில் தங்கச்சி மடத்தில் இன்னைக்கு ஒரு பொதுக்கூட்டம் வந்து நடத்துகிறாங்க.
ஆமாங்க, அந்த கூட்டத்தோட தலைப்பு என்ன பார்த்தீங்கன்னா மீனவ மக்கள் வாழ்வுரிமை தமிழர்கள் பிறப்புரிமை அப்படின்னு சொல்லிட்டு தமிழர்கள் வந்து பிறப்புரிமை அந்த மீனவர்கள் தான் தொடங்குது. அவங்களுக்கு வந்து நம்ம முன்னுரிமை கொடுக்கணும், அவங்க வந்து சுட்டு கொல்றாங்க இலங்கை கடற்படைகள், அதை நம்ம கண்டிக்கணும், அதை தட்டி கேட்கணும். ஆனால் இன்னைக்குள்ள தமிழ்நாடு அரசு அதை செய்ய மாட்டாங்க அப்படின்னு சீமான் அவர்கள் தலைமையில் இன்னைக்கு ஒரு கூட்டம் வந்து நடைபெற்று ராமேஸ்வரத்தில் மிகப்பெரிய நிறைய ஒரு கூட்டத்தோட அவர் வந்து முன் வச்சு நிறைய கருத்துக்கள் ஆக்கப்பூர்வமாக பேசிட்டு இருக்காங்க. தொடர்ந்து பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் இலங்கை கடற்படை 843 மீனவர்கள் மேலாக தமிழக மீனவர்களை சுட்டு கொண்டு இருக்காங்க. அவங்களுடைய படகுகளை வந்து சிறைப்பிடிச்சிருக்காங்க. அவங்கள அங்கே சித்திரவதை பண்றது, சிறையில் அடைக்கிறது, அவங்கள மொட்டை அடிச்சு அனுப்புறது, இந்த மாதிரி நிறைய நிகழ்வுகளை நம்ம பார்க்க முடியுதுங்க. இதே மாதிரி தமிழ்நாடு மீனவர்கள் தொடர்ந்து இலங்கை கடற்படையினர் வஞ்சிக்கப்பட்டு தான் இருக்காங்க. சில முறையில் என்ன பண்றாங்கன்னா இலங்கை கொள்ளையர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, கடல் கொள்ளையர்கள், அவங்க வந்து இவங்க செல்போனை பறிச்சுக்கிறது, படகை பறிச்சுக்கிறது, இங்க உள்ள வலைகள்லாம் அவங்க வாங்கிக்கிறது, இந்த மாதிரி நிறைய துன்புறுத்தலுக்கு ஆளாக்கப்படுறாங்க. இவங்களோட வாழ்வாதாரமே வந்து இழக்கப்படுதுங்க. இதெல்லாம் கண்டிக்கிற ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா சீமான் அவர்கள் மட்டும்தான். ஏற்கனவே ஒரு கூட்டத்தில் நீ என் மீனவனை அடிச்சா நான் மாணவனை அடிப்பேன் அப்படின்னு சொன்னதுனால அவர் மேல தேசிய பாதுகாப்பு சட்டம் வழக்கு போடப்படுதுங்க. மீனவர்களுக்காக குரல் கொடுத்து வழக்கு வாங்கின ஒரே தலைவனா அது அண்ணன் சீமான் அவர்கள் மட்டும்தான். இப்போ அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ராமேஸ்வரத்தில் கூட்டம் போட்டுட்டு இருக்காங்க. நிறைய சம்பவங்கள் அண்ணன் பண்ணிட்டு இருக்காரு. அதுல
இந்த கூட்டம் நடக்கிற வேளையிலே வந்து இலங்கையில் வந்து தமிழக மீனவர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருந்தாங்க. பல தடவை வந்து மொட்டை போட்டு அனுப்பியிருக்காங்க, ஒரு சைடு முடிய வலிச்சு அனுப்பியிருக்காங்க. அதே மாதிரி வந்து இவ்வளோ பிரச்சனைகளுக்கு மத்தியில் அவங்க கடலுக்கு போகிறாங்க வாராங்க, மத்திய மாநில அரசு வந்து நம்மளை காப்பாற்றும் ஒரு நம்பிக்கையில் போயிட்டு இருக்காங்க. ஆனால் இங்கே இருக்கிற தமிழக மீனவர்களை கைது செஞ்ச சிங்கள இராணுவம் வந்து மீண்டும் வந்து அவங்கள வந்து நாங்கள் விடுவிக்கிறோங்க, ஆனால் தலா 4 லட்ச ரூபாய் நீங்கள் வந்து அவதாரமாக கட்டணும், 14 பேர் வந்து 4 4 லட்ச ரூபாய் கட்டினா மட்டும்தான் அவங்கள வந்து வெளியிடுவோன்னு சொல்கிறாங்க. ஆனால் அவங்களோட படகுகள் வந்து கொடுக்க முடியாது, அவங்க பிடித்த மீன்களை கொடுக்க மாட்டாங்க. ஆளாக மட்டும் அனுப்புறதுக்கு 4 லட்சம் கொடுத்தா தான் நாங்கள் அவதாரம் கொடுத்தா தான் போவோங்கிறாங்க. அப்படி என்னங்க செஞ்சுட்டாங்க? நீங்கள் வந்து கடற்கரை தாண்டி வந்துட்டாங்க, கடல் எல்லையை தாண்டி வந்துட்டாங்கன்னு சொன்னீங்கன்னா கடலுக்கு கடலில் கோட்டை சுவர் ஏதாவது கட்டி வச்சிருக்கீங்களா அதை தாண்டி வராங்கன்னு? காற்று அடிக்கிற வேகத்துக்கு படகு எப்படி செல்லுமோ அந்த மாதிரி தான் போக முடியும். ஆனால் தொடர்ந்து இந்த பிரச்சனைக்கு மத்திய அரசும் தீர்வு காண கிடையாது, மாநில அரசும் தீர்வு காண கிடையாது. கேட்டால் நலம் நலமறிய ஆவல், நான் நலமாக உள்ளேன், நீங்கள் நலமாக உள்ளீங்களான்னு சொல்லி இங்கேருந்து கடிதம் எழுதுவாங்க. ரெண்டு அரசு, எந்த அரசு இருந்தாலும் கடிதம் தான் எழுதுவாங்க. கடிதம் வரைக்கும் கடைசி வரைக்கும் கடிதம் மட்டும் எழுதிக்கிட்டே இருக்கட்டும்.
திமுகவுடைய மூத்த தலைவர் ஐயா கருணாநிதி அவர்கள் ஆட்சி காலத்தில் தான் கச்சத்தீவுக்கு இலங்கைக்கு தாரவாத்து கொடுக்கப்படுறாங்க. இந்த கச்சத்தீவால தான் இவ்வளவு பிரச்சனையும் நடக்கிற அந்த அந்த அட்டுழியம் ஃபுல்லாக எங்கன்னா கச்சத்தீவு அந்த எல்லையில தான் நடக்குது. அதை நம்ம தமிழ்நாடுகிட்டே இருந்துச்சுன்னா இன்னைக்கு நம்ம மீனவர்கள்லாம் போய் தாராளமாக மீன் பிடிச்சிட்டு வருவாங்க, அவங்களோட வாழ்வாதாரம் நல்லா சிறப்பாக போயிட்டு இருக்கும். இப்போ 4 லட்ச ரூபா வந்து 4.50 லட்ச ரூபா வந்து செலுத்த சொல்லியிருக்காங்க. இதை ஏன் தமிழ்நாடு அரசு நீங்கள் முன் வந்து செலுத்த மாட்டீங்களா? அவங்களுடைய வாழ்வாதாரமே வந்து இப்போ இழந்து நிற்கிறாங்க, அவங்க படகுகளை பறிச்சுட்டாங்க.
அவங்களுக்கு 4.5 லட்சங்கிறது எவ்வளோ பெரிய தொகை அது? தமிழ்நாடு அரசுக்கு ஒரு சிறிய தொகை தான் அது. அதை நீங்கள் செலுத்தி அவங்களை மீட்டு வெளியில் எடுத்தீங்கன்னா மீனவ சமுதாய மக்கள் உங்க மேலே ஒரு மதிப்பு வரும், மரியாதை வரும், அவங்களுக்கான ஆட்சி நீங்கள் கொடுத்துட்டு நம்பிக்கை வரும். ஆனால் அதெல்லாம் செய்யாமல் தன்னோட கடமை என்ன, ஒரு கடிதம் எழுதினா மட்டும் போதும். ஐயா வந்து நரேந்திர மோடி வந்து ஏதோ இவருக்கு ரொம்ப நெருக்கமானவங்க மாதிரியும் கடிதம் மூலியமாக எழுதிட்டே இருந்தீங்கன்னா நீங்கள் எல்லா பிரச்சனையும் சரியாயிடும் ஐயா.
4 லட்சம் எப்படி கொடுப்பாங்க? கள்ளச்சாராயம் குடிச்சு இறந்தா 10 லட்ச ரூபா கொடுப்பாங்க. நீங்கள் கடலுக்கு நாங்களா போச்சோன்னோம். அடுத்த அஞ்சில் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, பாஜகவுடைய முக்கிய தலைவர்கள் வீட்டிலலாம் கருப்பு கொடி ஏற்றி போராட்டம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க.
ஆமாங்க, இப்போ திமுக அரசு வந்து இன்னைக்கு வந்து எல்லா கட்சியும் சேர்ந்து கலந்தாய்வு கூட்டம் நடத்துறாங்க பார்த்தீங்களா, மறுசீரமைப்பு தொடர்பாக. அதற்கு எதிர்ப்பு தெரிவிச்சு தான் இவங்க கருப்பு உடை அணிந்து பாக்கெட்ல வந்து கருப்பு கலர் அந்த இது அணிந்து நிறைய வந்து போராட்டம் பண்ணதை பார்க்க முடியுதுங்க. இதெல்லாம் என்ன காரணம் பார்த்தீங்கன்னா, பாஜக அரசு வந்து செயல்படுத்தவில்லை திட்டத்தை செயல்படுத்தாததுக்கு முன்னாடியே நீங்க எதற்காக இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்றது எதிர்ப்பு தெரிவிக்கணுன்ற காரணத்தினால தான் இது போன்ற போராட்டம்லாம் முன்னெடுத்துட்டு இருக்காங்க.
யார் யாரெல்லாம் கருப்பு கொடி ஏற்றிருக்காங்கன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, பனையூரில் இருக்கிற அண்ணாமலை அவர்கள் வீட்டில் வந்து கருப்பு கொடி ஏற்றிருக்காரு. காரைக்குடியில் இருக்கிற ஹெச் ராஜா அவர் வீட்டில் வந்து கருப்பு கொடி ஏற்றிருக்காரு. முன்னாடியே சொன்ன மாதிரி அண்ணாமலை அவர்கள் வந்து கருப்பு உடை மட்டும்தான் அணிஞ்சு ஊர்வலமாக போய்கிட்டு இருக்காரு. ஆட்சி அதிகாரம் உங்கள் கையில் இருக்குது, மத்திய அரசு நீங்கள் தான் வச்சிருக்கீங்க, இப்படி கருப்பு உடை அணிஞ்சு போராட்டம் நடத்தலாமா? அதற்கான என்ன இந்த மாதிரி நடக்காதுங்க அப்படின்னு சொல்லி மக்களிடையே வந்து நீங்கள் ஒரு உத்வேகத்தை கொடுக்கணும். இந்த மாதிரிலாம் நடக்காது, தொகுதி மறுசீராய்வு வராதுன்னு சொல்லி நீங்கள் தான் போய் சொல்லணும். இவங்க நாடகம் ஆடுறாங்க, பல பிரச்சனைகளை மறைக்கிறதுக்கு இவங்க நாடகம் ஆடுறாங்கன்னு சொல்லி நீங்கள் சொல்லணும். ஆனால் அது எதுவுமே சொல்ல மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து தானே நாடகம் நடத்துறீங்க. நீ அடிக்கிற மாதிரி அடி, நான் வலிக்கிற மாதிரி கத்துறேன் அப்படின்னு சொல்லி ரெண்டு பேரும் சேர்ந்து நாடகம் நடத்தி மக்களை வந்து திசை திருப்பிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி ஏற்கனவே தவெக சார்பாக வந்து உங்க மேலே குற்றச்சாட்டு வச்சாங்க. அந்த குற்றச்சாட்டை நிரூபிக்கிற மாதிரி தான் நீங்கள் வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கிறீங்க. செந்தில் பாலாஜி 1000 கோடி ரூபாய் வந்து ஊழல் செஞ்சிருக்காரு, இது வந்து நாங்கள் வெளியே கொண்டு வந்துட்டோம்னு சொல்லி அண்ணாமலை அவர்கள் சொல்றாரு. அவர்கிட்ட வந்து கேட்குறாங்க, அப்போ எப்போ கைது செய்ய போறீங்க 1000 கோடி ஊழல்னா? சீக்கிரம் கைது நடக்கும்னு சொல்றாரு. சீக்கிரம் நடக்கட்டும் தான் சொல்லி எல்லாரும் சொல்றாங்க.
பாஜக வந்து அண்ணாமலை அவர்கள், எல்முருகன் அவர்கள், தமிழிசை சவுந்தரராஜன் அவர்கள், ஹச்ராஜா அவர்கள், நீங்க எல்லாருமே வந்து நீங்க திமுக நடத்துற ஒரு கூட்டத்துக்கு எதிர்ப்பு தெரிவித்து கருப்பு கொடி ஏந்துறீங்க, கருப்பு உடை அணிந்துறீங்க, போராட்டம் பண்ணிட்டுறீங்க. ஆனா உங்க ஐயா நரேந்திர மோடி அவர்கள் தமிழ்நாட்டுக்கு வரும்போது அவங்க வெள்ளை கோட்டை தானே பிடிக்கிறாங்க, பதிலுக்கு நீங்களும் வெள்ளை தானே பிடிக்கணும். ஓ, ஒருவேளை நம்மளும் வெள்ளை அணிஞ்சோம்னா ரெண்டு பேரும் ஒரே இனம்னு சொல்லி காமிச்சு கொடுத்துருவோன்றதுனால அப்படி பண்றீங்களோ? அடுத்த அஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா, தமிழக வாழ்வுரிமை கட்சி சேர்ந்த வேல்முருகன் அவர்கள் திமுக கூட்டத்தில் வந்து என்னை வெளியில போக சொன்னா நான் தாராளமாக சந்தோஷமா நான் வெளில போவேங்க, எனக்கு ஒன்றும் பெரிய மன வருத்தம்லாம் இல்லைன்னு சொல்லியிருந்தாங்க. அது தொடர்ந்து சேகர் பாபு அவர் என்ன சொல்லியிருக்காங்க பார்த்தீங்கன்னா, போறதுன்னா போப்பா, உன்னை யார் இருக்க சொன்னா அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு ஐயா.
என்ன பிரச்சனை அப்படின்னு சொல்லி நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். சட்டமன்றத்தில் வேல்முருகன் அவர்கள் வந்து பல கேள்விகள் எழுப்பினார். அப்போ வந்து சேகர்பாபு அவர்கள், நீ இப்படி தான் பண்ணிட்டு இருப்ப, ஒரு தடையும் நீ கேட்கறதுக்கெல்லாம் பதில் சொல்லிட்டு இருக்க முடியாது எங்களால் சொல்லி உரிமையில பேசினதாக வேல்முருகன் அவர்கள் வந்து சொன்னார். அது மட்டும் இல்லாமல் சபாநாயகர் வந்து என்ன சொன்னார்னா, வேல்முருகா வாய்ஸ் எல்லாம் ரைஸ் பண்ணாத உட்காரு அப்படின்னு சொல்லி சபாநாயகர் பேசின காணொலியும் நம்ம பார்த்தோம். அது மட்டும் இல்லாமல் முதல்வர் அவர்கள் வந்து சொல்லியிருந்தார், வேல்முருகன் அதிக பிரசங்கித்தனமாக நீங்கள் பேசுறீங்க, நீங்கள் வந்து உங்களோட பேச்சுவார்த்தையெல்லாம் குறைச்சிக்கிறணும், இது நல்லது இல்லை, சபாநாயகர் அவர் மேலே வந்து நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி திமுகவில் இருக்கிற எல்லா தலைகளும் வந்து வேல்முருகன் அவர்களை ஒருமையில பேசி சட்டமன்றத்தில் வச்சு அவமானப்படுத்தினாங்கன்னு சொல்லி வேல்முருகன் அண்ணன் அவர்களே வந்து வெளியே சொல்லியிருந்தாரு. அதனால நான் என்ன சொல்ல வரேன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதிமுகவுடைய முன்னாள் அமைச்சராக இருந்தவர் தான் சேகர் பாபு. நான் வந்து அதிமுகவை தான் டிஃபைன் பண்ணேன், அதிமுக பற்றி தான் நான் குற்றச்சாட்டு பண்ணேன். உடனே அவருக்கு முன்னாள் பாசம் வந்து தொத்திக்கிச்சு சேகர் பாபுக்கு, அதனால என்ன வந்து ஒருமையில பேசிட்டாரு. இதை புரிஞ்சுக்கிறாம முதல்வர் அவர்களும் வந்து சேகர் பாபு சொன்னதை அப்படியே சொல்லிட்டாருங்க, சேகர் பாபுவா சொல்லலைங்க அப்படின்னு சொல்லி வேல்முருகன் அவர்கள் சொன்னதாக வந்து தகவல் வந்து வெளியாக இருக்கு. நமக்கு என்ன சொல்லன்னு தெரியல. ஆனால் ஒரு மேடையில் வந்து சொன்னார், நான் வந்து கூட்டணியை விட்டு வெளியே போகிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன், முதல்வர் அவர்கள் என்னை பார்த்து கூட்டணி விட்டு வெளியே போனால் சந்தோஷமாக போவேன், I am happy அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதுக்கு தான் சேகர் பாபு சொல்லியிருக்காரு.
2026 திமுகவுக்கு எதிர்ப்புக்கு அதிமுக பக்கம் போகிறது நிறைய கட்சிகள்லாம் வந்து ஒன்றிணைத்து நம்மளால பேசிக்கிட்டு இதெல்லாம் பார்க்க முடியுது. இப்போ நீங்கள் வெளில போக சொல்லியிருக்கீங்க. அண்ணன் வேல்முருகன் யாரு, அவரோட பவர் என்னன்னு தெரியாமல் பேசிட்டு இருக்கீங்க. ஒரு 4 நாள் முன்னாடி சொல்லிட்டு இருக்காரு, காவல்துறைக்கெல்லாம் அந்த வேல்முருகன் யாருன்னு தெரியாது, என்னோட பழைய வரலாறுலாம் தோண்டி பாருங்க, அப்போ தெரியும் இந்த வேல்முருகன் யாருன்னு சொல்லி அண்ணன் பேசினதெல்லாம் அவங்க கேட்கலன்னு நினைக்கிறேன். அண்ணன் இல்லைன்னா நீங்க திமுக ஆட்சியே இல்லைன்ற மாதிரி இருக்குது, அவரை போய் வெளில போக சொல்றீங்களா நீங்க? 2026 தெரியும் அண்ணன் வெளில போயிட்டாருன்னா உங்க கட்சி என்ன ஆகுது, எப்படி நீங்க ஆட்சிக்கு வருவீங்கன்னு. இதே மாதிரி தான் அண்ணன் திருமாவளவன் சொல்றாரு, நான் மன வலியோட தான் அந்த கூட்டத்தில் நான் இருக்கேன், நான் ஒன்றும் சந்தோஷமா இல்லைன்னு தான் சொல்றாங்க. இதே மாதிரி பேசிட்டே இருங்க, அண்ணன் வேல்முருகனும் அண்ணன் திருமாவளவனும் சேர்ந்துட்டு வேற பக்கம் போக போறாங்க. உங்க கட்சி
திரும்ப அமைச்சர் சேகர் பாபு அவர்களுக்கு ஒன்றை மட்டும் ஞாபகப்படுத்த விரும்புகிறோம். அண்ணன் வேல்முருகன் இல்லாட்ட திமுக ஆட்சியே கிடையாதுங்க. திமுக ஆட்சி 200 சீட்டு நீங்கள் ஜெயிக்கணும்னு கனவுல இருக்கீங்க. வேல்முருகன் அண்ணன் கூட இருந்தால் மட்டும்தான் உங்களால் ஜெயிக்க முடியும். நீங்கள் அவரை வெளியே போ அப்படிங்கிறீங்க, எங்கே போவார் அவர்? எங்கெங்க போக முடியும் அவரால்? அதனால் பார்த்து பேசுங்க.
அண்ணனுக்கு ஒண்ணே ஒன்று சொல்லிக்கிறோம், அண்ணா இவ்வளோ தூரம் பேசி நீங்கள் அந்த கட்சியில் இருந்தீங்கன்னா உங்களோட மானம் மரியாதை எல்லாம் என்னென்ன ஆகுறது? தயவு செஞ்சு நீங்கள் யாருன்னு காமிக்கிற நேரம் வந்துருச்சுன்னா காமிச்சிருங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.